Praise the Lord. ஏசப்பா நாம் தன்மையின் வாழ்த்துக்கள் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வழிநடத்தும் தேவன் என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பது நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் உங்களோடு நித்தமும் உங்களை நடத்தி உங்களை ஆசீர்வதித்து அவர் மேன்மைப்படுத்த அவர் நீதியும் உண்மையும் உள்ள தேவனாக அவர் இருக்கிறார். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தால் உன்னை தாங்குவேன் என்று நம் தேவனாய கர்த்தர் நமக்கு சொல்கிறார் அல்லவா. பிரியமானவர்களே, வழிநடத்தும் தேவன் என்ற நிகழ்ச்சியின் மூலமாகவும் நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் அற்புதமாகவும் நடத்தி அவர் மகிமையில் நம்மளை சேர்த்துக் கொள்கிற தேவனாக இருக்கிறார். வழிநடத்தும் தேவன் என்ற தலைப்பின் மூலமாகவும் இந்த வாரத்தை ஒரு தலைப்பை நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு வார்த்தை சொல்லும் நாட்களிலும் ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. வீடுகளும் சரி, வெளி இடங்களிலும் சரி, ஒரு வார்த்தை மாத்திரம் யாராவது நம்மளோட பேசுவாங்களா, அன்பான காரியங்கள் நம்மளோட யாராவது பேசுவாங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் தங்கள் உள்ளங்களுக்குள்ளாக போராடி கொண்டிருக்கிற அந்த காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது அல்லவா. பிரியமானவர்களே, ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். நம்மளெல்லாம் பரிச்சயமான ஒரு வசனம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பிரியமானவர்களே, உங்கள் வீடுகளுக்குள்ளாக ஏசப்பாவுடைய பிரசன்னம் நிறைவாய் காணப்பட நான் ஜெபித்து கொண்டு இந்த வேத வார்த்தையை நான் தொடங்குகின்றேன். கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. நாம் வேத வசனத்தை தியானத்துக்கு முன்பாக கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபித்து நாம் தொடங்குவோம். எங்களை நேசிக்கிற தேவனே, இந்த அருமையான இந்த பொழுதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருடைய வீடுகளுக்குள்ளாய் ராஜா, உம்முடைய மெய் பிரசன்னம், உம்முடைய மெய் சமாதானம் அந்த இல்லங்களுக்குள் சூழ்ந்து கொள்ளப் போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்ற வார்த்தையின்படி அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் ஒரே ஒரு வார்த்தை சொல்லி எங்களை அனுப்பும், நாங்கள் சுஸ்தம் அடைவோம், நாங்கள் சுகம் அடைவோம். கர்த்தாவே, நீர் எழுந்தருளுங்க ராஜா, மகிமையான காரியங்களை செய்யுங்க. கேட்கிற ஒவ்வொருடைய வீடுகளுக்குள் பிரசன்னம் செல்லட்டும், நீங்கள் மறைத்து நீர் வெளிப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் தேவனாய கர்த்தர் நம்ம சொல்லும் பொழுது நம் வாழ்க்கை மாறி விடுகிறது, நம்முடைய வாழ்க்கை மறுமாக்கப்படுகிறது. வேத வசனத்தை நாம் பார்க்கிறோம், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கின்றான், பழைய காரியங்கள் பழைய சுபாவங்கள் எல்லாம் ஒழிந்து போகின்றது, எல்லாம் புதிதாய் மாற்றப்படுகிறது. வேத அடிப்படையின் விஷயமாய் பார்க்க போகிறோம். ஒரு வார்த்தை சொல்லும் என்று சொன்ன ஒரு அந்த நபரை நாம் பார்த்து கர்த்தநாமத்தை மையப்படுத்த போகிறோம். நான் வாசிக்கின்றேன். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கின்றேன். நீங்கள் கவனிங்கள். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நூற்றுக்கு அதிபதி பரிவுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். பிரியமானவர்களே, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரே ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அந்த வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்ற விசுவாசம் 100க்கு அதிபதிக்குள் இருந்தது. 100 பேருக்கு தலைவனாக, 100 பேருக்கு அதிகாரியாக இருக்கிற ஒரு தலைவன். அவன் தன்னுடைய வாக்கியத்தில், அந்த 9ஆம் வாக்கியத்தில் அதை கீழே சொல்லும்போது அவன் சொல்லுகிற காரியங்கள் பார்ப்போமா? நான் அதிகாரத்து கீழ்ப்பட்டவனாக இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போ என்றால் போகிறான், மற்றவனை வா என்றால் வருகிறான், என் வேலைக்காரன் இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். பிரியமானவர்களே, 100க்கு அதிபதியாகிய அவன் 100 பேருக்கு தலைவன். ஒரு கம்பெனியில் எடுத்துக்கொண்டால் மேனேஜர், அவன் அதை கீழே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சேர்த்து ஒரு குழுவாக நடத்தி செல்கிற ஒரு தலைவன், மேனேஜர் நம்ம சொல்லுவோம். இந்த 100க்கு அதிபதி ஒரு படைக்கு அதிபதியாக அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. 100 பேருக்கு தலைவனாக அவன் இருக்கின்றான். 100 பேருக்கு அவனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 100 பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதில் ஒருவனுக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும், அவனுக்கு உடம்பு முடியல. அதனால் ஆண்டவராகிய நாம் இயேசு கிறிஸ்துவிடம் அவன் வேண்டிக் கொண்டான், நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, சுகம் தாருங்க அப்படின்னு அந்த இடத்துல அந்த 100க்கு அதிபதி சொல்லவே இல்லை. பிரியமான சகோதரி சகோதரியே, அந்த 100க்கு அதிபதி சொன்ன காரியம் என்ன தெரியுமா? நீர் என் வீட்டுக்கு வர நான் பாத்திரன் அல்ல, ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். பிரியமான சகோதரி சகோதரியே, வாலிபனே, அருமையான தங்கச்சி சகோதரியே, ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் ஏசப்பா நம் வாழ்க்கையிலே சொல்லும் பொழுது நம் வாழ்க்கையை மறுரூபமாக்கப்படுகிறது, நம்முடைய ஜீவியம் மேன்மை அடைகிறது. இதில் பார்க்கிறோம், இந்த 100க்கு அதிபதியினுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் அவ்வளோ பேருக்கு அவன் வேலை கொடுத்து இருக்கிறான், அவ்வளோ பேருக்கு அவன் பார்க்கிறான். அந்த ஒரே ஒரு அந்த அவன் கீழே வேலை செய்கிற அந்த மனிதனுக்காக அவன் பரிதபித்து ஆண்டவர்கிட்ட அவன் கேட்கிறான். ஆனால் ஏசப்பா சொல்கிற காரியம், நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, நோ, நீ ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். பார்க்கிற 100க்கு அதிபதியுடைய விசுவாசத்தை அங்கே பார்க்க முடிகிறது. அவன் விசுவாசித்தான், உடனே அந்த இடத்துல அற்புதத்தை காண முடிகிறது. எத்தனை பேருடைய வாழ்க்கையில் அற்புதத்துக்காய் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்? எத்தனை பேருடைய திருமண காரியங்கள் இன்றும் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது? எத்தனை பேருடைய வாழ்க்கை இன்னும் பின்மாற்றத்தில் இருக்கிறது? எத்தனை பேர் வாழ்க்கைகள் இன்னும் சொல்ல முடியாத சூழ்நிலைகள் அகப்பட்டு கொண்டிருக்கிறது? பார்த்துட்டு போனாங்க, ஒரு வாரம் ஆச்சு, 2 வாரம் ஆச்சு, 3 வாரம் ஆகுது, என் பொண்ணுடைய திருமணம் காரியம் தடைப்பட்டு போகுமோ, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்ல மாட்டாங்களா? இல்லை அவங்க பார்த்துட்டு போயிட்டாங்க, அப்புறம் என்ன ஆகுமோ? டாக்டர் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களா? அவங்க உள்ள ஐசியூவில் கூட்டின்னு போயிட்டாங்களே, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயாச்சு, போய் இவ்வளோ நேரம் ஆகுது, வெளியே வந்து ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்ல மாட்டாங்களா? என் நண்பர்கள், என் உற்றார் உறவினர்கள், நான் பேசி வெகு நாட்கள் ஆகின்றது, ஒரு வார்த்தை மாத்திரம் அவர்கள் என்னோடு பேச மாட்டார்களா? பிரியமானவர்களே, அதெல்லாம் நடக்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் ஏசப்பா நம்மோடு ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும், நம்ம வாழ்க்கையை மறுமாக்க வேண்டியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, தாவீது சங்கீதக்காரன் வாக்கியத்தை எழுதும்போது சொல்கிறார், 1000 நாட்களை பார்க்கிலும் நம்முடைய பிரகாரங்களை ஒரு நாள் தங்கியிருப்பதே நலம் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, 1000 நாட்களை பார்க்கிலும் ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நொடி போது ஏசப்பாவுடைய சமூகத்துல நம்ம கிடப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? ஏசப்பாவுடைய பிரசன்னம் இன்றும் நம்முடைய கைகளை பிடித்து நடத்துகிற வல்லமை உள்ள ஆற்றலுடையதாக இருக்கிறது. ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய ஜீவியத்தில், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு வேதனைகளுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், ஒரே ஒரு வார்த்தை, சுகம் உடனடியாக வரும். நூற்றுக்கு அதிபதியுடைய காரியம் அவன் பேசின விதத்தில் அல்ல, அவன் இயேசுவோடு வைத்திருந்த ஐக்கியத்தில் அல்ல. அவன் பேசினது என்ன தெரியுமா? விசுவாசத்துடன், இது நடக்கும் என்ற அந்த விசுவாசத்துடன் ஏசப்பா கிட்ட அந்த கேள்வியை அவன், அந்த பதிலை அவன் ஏசப்பா கிட்ட பெற்றுக்கொள்ளும் பொழுது உடனடியாக அந்த அவனுடைய வேலைக்காரன் சொஸ்தமாகின்றான். பிரியமானவர்களே, ஏசப்பாவுடைய பிரசன்னம் இன்றும் ஜீவிக்கிறதாக இருக்கிறது. திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் அவர் நீதி நியாயங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். என்னை ஏமாத்திட்டாங்க, இந்த இடங்களை அபகரிச்சுக்கினாங்க, என்னுடைய சொத்துக்களை எடுத்துக்கினாங்க, என் அண்ணன் ஏமாத்திட்டான், என் கூட பிறந்தவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, அவங்க என்கிட்ட ஏமாத்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட பேச மாட்டாங்களா, அந்த அன்பான வார்த்தை என்னோடு அவங்க பேச மாட்டாங்களா என்று சொல்லி திகைக்கிற குடும்பங்கள் அநேகம் உண்டு. பிரியமானவர்களே, இன்றும் மருத்துவமனைகளுக்குள்ளாக ஏசாப்புடைய பிரசன்னம் ஊடுருவி செல்கிறது, ஐசிக்குள்ள ஊடுருவி செல்கிறது. எந்த இடத்துல ஒரு மனிதன் உண்மையாய் நின்று அவரை அழைக்கிறானோ அவருடைய பிரசன்னம் கைகளை பிடித்து அந்த மனிதனை அபிஷேகிக்கிறதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, கலங்க தேவையில்லை, திகைக்க தேவையில்லை. தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னம் நாம் நடத்துகிறதாக இருக்கிறது. இரக்கமாக அவரிடத்தில் நாம் கேட்கும் பொழுது அவர் இரக்கத்தை செய்கிற தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படியாக அந்த வாக்கியம் சொல்கிறது, என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்கிறது என்று சங்கீதக்காரன் தன்னுடைய வாக்கியத்தில் அவர் எழுதுகிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கும் பொழுது நாம் உடைந்து போய் சோர்வற்று போய் பலவீனப்பட்டு நாம் இருக்கின்றோம். கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே என்று சங்கீதக்காரன் அவர் தன்னுடைய வாக்கியத்தை அவர் எழுதுகிறார். உணவு சங்கீதத்தில் பார்க்கிறோம், என் எலும்புகள்லாம் நடுங்கிறதப்பா, நான் சோர்வற்று போயிட்டேன், நான் பலவீனப்பட்டு போயிட்டேன், என் மேலே கொஞ்சம் இரக்கமாக இருக்க மாட்டீங்களா, என் மேலே கொஞ்சம் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்ல மாட்டீங்களா, என் குடும்பத்தில் காணப்படுகிற சோர்வுகள், பலவீனங்கள், போராட்டங்கள், மாறாதா, என்னுடைய குழப்பங்கள் மாறாதா என்று சொல்லுகிற திகைக்கிற உங்களை பார்த்து தேவனை கர்த்தர் சொல்லுகிறார். உங்க மேல அவர் இரக்கமாக இருக்கிறார், உங்க மேல கிருபையாக இருக்கிறார், உங்க மேல அவர் அன்பாக இருக்கிறார். இரக்கமாக தேவனிடத்தில் கிட்டி சேருங்கள், அவரிடத்தில் அன்பு செய்யுங்கள். அவரிடத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது, நீங்கள் பட்சமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக பிரியமானவர்களை அவர் அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார் அல்லவா? ஒரே ஒரு வார்த்தை தான் தேவனிடத்தில். ஒரு அருமையான ஒரு சின்ன பையன் தினந்தோறும் ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது அவன் பக்கத்துல இருக்கிற சர்ச்சில் போயிட்டு அவன் சொல்லுவான், அவன் பேர் சொல்லி சொல்லி நான் இந்த மாதிரி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்லி அவன் என்ன பண்ணுவானா, அந்த சர்ச்சுக்கு போகிற ஸ்கூலுக்கு போகிற வழியில அந்த சர்ச்சு இருக்குமா, ஒரே நிமிஷம்தான் நான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவானா. நான் வந்திருக்கிறேன் அவ்வளோதான், அவனுடைய ஜபமே அவ்வளோதான், நான் வந்திருக்கிறேன் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிராஸ் பண்ணி ஸ்கூலுக்கு அவன் போயிடுவானா. டெய்லி இப்படி வருவானா, சொல்லுவானா, போயிடுவானா. டெய்லி வருவானா, சொல்லுவானா, போயிடுவானா. ஆனால் ஒரு நாள் அவன் அந்த சர்ச்சை சைடு அவன் வரல. என்னாச்சுன்னு பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு விபத்தாகி மருத்துவமனையில் அவன் சேர்த்துட்டாங்க. அந்த அறைகளுக்குள்ளாக ஏசப்பாவுடைய பிரசன்னம் ஊடுருவி சென்றுதான். யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்கும்போது, நான் ஏசப்பா வந்திருக்கிறேன் அப்படின்னு ஏசப்பா சொன்னாராம். பிரியமான பிரியமான சகோதரனே சகோதரியே, ஏசப்பாவுடைய பிரசன்னம் நீ நினைக்காத நேரத்தில், நீ எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலைகளில் ஏசப்பா உனக்கு உதவி செய்வதாக இருக்கிறார். மனிதர் மூலமாக, உற்றார் உறவினர்கள் மூலமாக. நீ இவர்களா ஹெல்ப் பண்ணுவாங்களா, இவர்களா செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒருவேளை திகைத்து கொண்டிருக்கலாம், நீங்க ஒருவேளை சோர்வுப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் ஏசப்பாவுடைய பிரசன்னம் இன்றும் ஜீவிக்கிறதாக இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், மான்கள் நீரோடியே வாஞ்சித்து கதறுவது போல என் ஆன்மா மேல் தாகமாக இருக்கிறது கர்த்தாவே. பிரியமான சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாஞ்சை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த நூற்றுக்கு அதிபதியுடைய காரியங்களை நாம் எடுத்துக்கொண்டோம் அல்லவா? அவனுடைய வாஞ்சை தன்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாக வேண்டும் என்று அவனுடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய எதிர்பார்ப்பு, நம் குடும்பத்தில் காணப்படுகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், அல்லது கிறிஸ்துவ ஜீவியத்தில் காணப்படுகிற துன்பங்கள், வேதனைகள், பின்பாக மனிதர்கள் பேசும் தூஷணமான செயல்கள், முன்பாக சிரித்து பேசுவாங்க, பின்னாடி உங்களை பற்றி தூற்றி கொண்டு செல்வாங்க. மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைக்காத, கர்த்தர் மேல் நம்ம நம்பிக்கை வைக்கும் பொழுது நம்ம கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். மனிதர்கள் நாம் ஒரு வார்த்தை தான் பேசுவோம், அதை பல வார்த்தைகளாக அவங்களுக்கு பின்னி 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 தேவையில்லாத வார்த்தைகளாக அது மனிதனிடத்தில் பரவிடும். மனுஷன் முகத்தை பார்க்கிறவனாக இருக்கின்றான். நம் ஏசப்பா இருத்தி ஆராய்ந்து அறிந்து நம்முடைய எதிர்பார்ப்புகளை அவர் அறிந்து நம்மளை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் ஏசப்பா கிட்ட இரக்கமாக இருங்க, ஏசப்பாட்ட அன்பாக இருங்க, ஏசப்பாட்ட சொல்லுங்க, இரக்கமாக கேளுங்க. ஏசப்பா கிட்ட காலைல எழுந்து எனக்கு ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க ஏசப்பா. நூற்றுக்கு அதிபதி சொன்னது போல ஏசப்பா இன்றும் நம்முடைய சத்தத்தை கேட்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். தேவனை நம்ம துதி செய்யும் பொழுது, தேவனை நம்ம ஆராதிக்கும் போது நம்மளுக்கு விடுதலை உண்டாகிறது. அதே சங்கீதம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், மரணத்தில் உம்மை நினைவு கூறுவதில்லை, பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார் என்று சங்கீதக்காரன் தன் வாக்கியத்தில் எழுதுகிறார். மரணத்தில் உம்மை நினைவு கூறுவதில்லை, பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார்? பிரியமானவர்களே, மரண கட்டினால் வேதனைப்படுகிற மனிதர்கள், திடீரென்று அவர்கள் ஜீவியத்தில் தேவையில்லாத போராட்டங்கள் வந்து அவர்கள் மருத்துவமனைகள் அவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். நிறைய மருத்துவமனைகள் எடுத்துக்கொண்டால் உடம்புல எந்த பால்ட்டுமே இருக்காது. ஆனால் அவர்களுடைய ஜீவியம் உடல்நிலை பாதிக்கப்பட்ட ஒரு மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார்கள். ஆனால் கிறிஸ்துவினுடைய அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டு நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக ஏசப்பாவுடைய பிரசன்னம் நடத்துகிறதாக இருக்கிறது. அந்த மருத்துவமனைகளுக்குள் பார்க்குறோம், அந்த மருத்துவமனைகள் எத்தனை பேர் முடியாத நிலையிலும் ஏசப்பா துதிக்கிறாங்க, ஏசப்பா ஸ்தோத்தரிக்கிறாங்க, ஏசப்பா அவர்கள் கட்டுகளெல்லாம் அவர் அறுத்து போடுகிறார், அவர் கற்றுகளை அவர் மாற்றி போடுகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை ஏசப்பாவுடைய பிரசன்னம் இன்றும் ஜீவித்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை நீங்க இந்த நிலைமையிலிருந்து நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம், நீங்க போராட்டத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, ஏசப்பாவுடைய பிரசன்னம் இன்றும் நாம் நடத்துகிறதாக இருக்கிறது. ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஏசப்பா எந்த நிலையில இருந்தாலும் சரி, நூற்றுக்கு அதிபதி சொன்னது போல ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்று சொல்லும் பொழுது நிச்சயமா ஏசப்பாவுடைய பிரசன்னம் நம்மளை நடத்துகிறதாக இருக்கிறது. நீங்கள் கலங்காதீங்க, சோர்வுபட்டு போகாதீங்க. ஏசப்பா உங்களை தினந்தோறும் தன் கைகளை பிடித்து அவர் நடத்துகிறதாக இருக்கிறார். தந்தையை போல, ஒரு தாயை போல, ஒரு சகோதரன் சகோதரியை போல ஏசப்பா உங்களை மார்போடு அணைத்துக் கொடுக்கிறார் தேவனாக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஏசப்பா ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்று அந்த வேலைக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தாவே அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவன் எப்படியாக அந்த சொஸ்தம் பட்டு இல்லம் சென்றது போல கர்த்தாவே நாங்களும் எங்களுடைய ஜீவியத்தில் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது எங்களுடைய தனிப்பட்ட காரியங்கள் எங்கள் பலவீனங்கள்லாம் மாறும் ஏசப்பா என்று சொல்லுவோம். நிச்சயமா ஏசப்பா நடத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி ஏசப்பா நோக்கி நாம் பார்ப்போமா? பிரியமானவர்களே, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க ஏசப்பா கிட்ட. ஏசப்பா நீங்க தொட்டு சுகம் தாருங்க ஏசப்பா, நீங்க என் குடும்பத்துக்குள்ள வாங்க ஏசப்பா, என் ஜீவியத்துக்குள்ள வாங்க ஏசப்பா நீ சொல்லுங்க. நிச்சயமா வந்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. எங்களை நேசிக்கிற தெய்வமே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. 100க்கு 100 நாங்கள் உம்மைதான் நம்புவோம் ஏசப்பா. அப்பா நீங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்னது போல இப்பொழுதும் நாங்களும் சொல்லுகிறோம் ஏசப்பா, ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தாயார் தகப்பன் அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வாலிப மகன், வாலிப அப்பா சகோதரி ஒவ்வொருவரும் அப்பா ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் உங்க குடும்பத்தை நீங்க சொல்லுங்க ஏசப்பா. நீங்க தொட்டு அந்த குடும்பத்துக்கு வேண்டிய ஆறுதலை சமாதானத்தை நீங்க தாருங்க ஏசப்பா. நீங்க உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை மரித்தாலும் பிழைப்பான் என்று சொன்னீங்க ஏசப்பா. அப்பா அவங்க விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பாங்க ராஜா. ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு இல்லங்களுக்குள்ளாய் நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க ஏசப்பா. உம்முடைய மெய் சமாதானத்தை அந்த குடும்பத்துக்குள் வைங்க ஏசப்பா. அந்த நூற்றுக்கு அதிபதி விசுவாசத்தை கண்டு தேவனை கர்த்தர் எப்படி சுகத்தை கொடுத்தீரோ இந்த பிள்ளைகளுடைய சுகத்திற்காய் கர்த்தாவே யாருக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு குடும்பங்களுக்குள் மெய் சமாதானம் மெய் சுகம் கடந்து செல்ல போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. Thank you Jesus. எல்லா சாபக்கட்டுகள், எல்லா போராட்டங்கள், எல்லா விதமான பில்லி சூனியங்களுடைய ஏவுதலுடைய ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்பட வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானுடைய அபிஷேகம் ஒவ்வொரு இல்லங்களுக்குள் கடந்து செல்லட்டும் ஏசப்பா. போராட்டங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், வறுமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறப்போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஒவ்வொருவருக்கும் வேண்டிய பரிபூர்ண விடுதலை ஆவியானவர் தரப்போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க ராஜா, சுகம் பெற்றுக் கொள்ளட்டும். நீ மகிமையான காரியங்களை செய்யுங்க. பிள்ளைகளோடு இருங்க, குடும்பத்தோடு இருங்க, படிக்கிற காரியங்கள், வேலை ஸ்தலத்தோடு இருங்க இயேசப்பா. பலப்படுத்துங்க. எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஏசப்பா நிச்சயமாய் உங்களை நடத்தி அவர் மகிமையை உங்களை சேர்த்துக் கொள்கிற தேவனா இருக்கிறார். 100க்கு 100 உண்மைதான் ஏசப்பா நம்புவேன். எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க ஏசப்பா என்று சொல்லி தேவன் நீங்க மகிமைப்படுத்துங்க. நிச்சயமா ஏசப்பா உங்க குடும்பத்தை அற்புதங்களை செய்ய அவர் உண்மையாக இருக்கிறார். இன்னொரு நிகழ்ச்சி உங்களை சந்திக்கின்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.